வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டுக்குரிய ராசி பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம். Welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக உங்கள் ஜோதிடர் டி நல்லபிரம்மா பேசுகின்றேன். முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்றது. இவ்வாண்டிலே அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். அன்புள்ள தமிழ் சொந்தங்களை, தமிழ் புத்தாண்டு நாம் அனைவருக்கும் அறிந்த ஒன்று. ஆங்கில புத்தாண்டு தற்பொழுது நாம் கடைபிடித்து கொண்டிருக்கின்ற ஒன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கின்றது. அனைவருக்கும் எனது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டு இரண்டு ஆறு இவற்றை அனைத்தையும் கூட்டினால் வருகின்ற எண் ஒன்று, சூரிய பகவானுக்குரியது. எண் கணித ஜோதிடத்தில் ஒன்றாம் எண் மிகவும் சக்தி வாய்ந்த எண். ஆகையால் இவ்வாண்டு நாம் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் ஆதவன் என்று அழைக்கப்படுகின்ற சூரிய பகவானால் நம்மளுடைய வாழ்க்கையிலே சகல விதத்திலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் யோகமும் உதயமாகட்டும். எனது குருமார்களை மனதார பிரார்த்தனை செய்து இப்பொழுது பலன்களுக்குரிய இடத்தில் பார்க்கின்ற பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை ஆண்டுக்கோள்களுக்குரிய கிரக நிலைகளை பார்ப்பதே முக்கியம். மாதக்கோள்கள் வார பலன்களிலே பார்க்கும்போது இங்கே தெரிந்துக்க முடியும். அப்படி பார்க்கும்போது சனி பகவான் சனி பகவான் மீன ராசியிலே தாங்க இருக்கார். அந்த மீன ராசியில் இருக்கும் பொழுது ஜூலை இருபத்தாறு வக்ரமாகிறார். ஜூலை இருபத்தாறு வக்ரமாகிறார். டிசம்பர் பதினொன்று வக்ர வரை வக்ரமாக வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஐ நான்கு மாதங்கள் பத இரண்டு வாரங்கள். அந்த நான்கு மாதங்கள் இரண்டு வாரங்கள் அவர் வக்ரமாக இருக்கக்கூடியதாக இந்த ஆண்டு இருக்குது. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டை பொறுத்தவரை டிசம்பர் ஆறு வரை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் ஆறு வரை ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் தான் இருக்காங்க. டிசம்பர் ஆறு ராகு மகரத்துக்கு வரார், கேது சிம்மத்துக்கு போகிறார், இது கடகத்துக்கு போகிறார். ஆகையால் நம்ம ராகு வந்து இந்த ஆண்டை பொறுத்தவரை கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் இருப்பதாக பலன்கள் பார்ப்பதே நல்லது. குரு தாங்க இந்த வாட்டி மிதுனத்தில் இருக்கார், கடகத்துக்கு வரார், அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கும் போகிறார். குரு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி மூணு இடத்துலையும் இருக்க போகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பலன்கள் அதுக்காக குரு பலன்கள் தான் இந்த ஆண்டை பொறுத்தவரை குரு எப்படி எப்படிலாம் மாறுறான்றதை வச்சு தான் உங்களுடைய ராசிக்குரிய பலன்கள் தெளிவாக வரும்.
அப்படி பார்க்கும்போது முதல்ல மிதுன ராசியில் ஜனவரி ஒன்று இருக்கார். மார்ச் பதினொன்று வரை வக்ரமாக இருக்கார். அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார், நேர்கதியிலே சஞ்சாரம் செய்கிறார். அப்படி மிதுனத்தில் நேர்கதி சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சியாக கடக ராசியில் உச்சமாக ஆகிறார். உச்ச குரு பலமாக விருச்சிக ராசியை பார்ப்பார், மகர ராசியை பார்ப்பார், மீன ராசியை பார்ப்பார். மீன ராசியிலே சனி இருக்கிறவர் அவரை பார்க்கிறார். மிக அற்புதமான அமைப்பது. அவ்வாறு கடகத்தில் ஜூன் ஒன்று முதல் சஞ்சாரம் செய்கிறவர் ஐந்து மாதங்கள் தான் கடகராசியில் இருக்கார். அதாவது ஜூன் ஒன்று முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கடகராசியில் இருக்கார். அப்புறம் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரார். அக்டோபர் முப்பத்தொன்று நேர்கதியில் சஞ்சாரம் செய்வார். அதே சிம்ம ராசியில டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறுல குரு வக்ரமாகிறார், பின்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார். ஆகவே இந்த ஆண்டு குருவை பொறுத்தவரை மிதுன ராசியிலும் இருக்கார், கடக ராசியிலும் இருக்கார், சிம்ம ராசியிலும். ஆகவே இந்த ஆண்டை பொறுத்தவரை மூணு குரு பயிற்சி எழுதணும், மூணு வக்ர நிவர்த்தி. இந்த ஆண்டை பொறுத்தவரை குரு மிக முக்கியமான பங்களிப்பை கொடுக்கின்றார் அனைத்து ராசிக்கும். சனி அதே ராசியில் இருக்கார், ராகு வந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கார், கேது சிம்மத்தில் இருக்கார். ஆனால் குருவுடைய பங்களிப்பு பார்வைகள் முக்கியம். குரு பார்வை கோடி நன்மை. எனவே இந்த பலன்களை முழுமையாக கேளுங்கள், உங்கள் ராசிக்குரிய பலன்கள். அப்பொழுது உங்களுக்கு அந்த பலன்களுக்குரிய விஷயங்கள் தெரியும். நலம் பெறுக, வளம் பெறுக. கன்னி ராசிக்குரிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கோச்சார பொது பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள கன்னி ராசி சகோதர சகோதரிகளை, இந்த ஆண்டை பொறுத்தவரை நாம் இரண்டு விதமாக பார்க்கவிருக்கின்றோம். ஜூன் ஒன்றுக்கு முன், ஜூன் ஒன்றுக்கு பின். ஆம், குருவோடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு இரண்டு பெயர்ச்சி இருக்கின்றது. கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் மிதுனத்திலிருந்து, பிறகு சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். எனவே நாம் ஜூன் ஒன்றுக்கு முன், ஜூன் ஒன்றுக்கு பின் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். முதல்ல சனி. இந்த ஆண்டை பொறுத்தவரை சனி உங்களுக்கு முழுமையா மீன ராசியில தான் இருக்கார். ஏழுல சனி. ஐயா கண்டக சனி என்று கேட்பீர்கள். ஆம், கண்டக சனி தான். ஆனால் இந்த ஆண்டை பொறுத்தவரை முழுமையாக டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை உங்களுக்கு கண்டக சனியால் பாதிப்பு நிச்சயம் இல்லை. காரணம், ராசிக்கு ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் கோச்சார வேதைப்படி வேதகனாக செயல்பட்டு சனியுடைய அசுப பலன்களை தடை செய்வான். ஏழு எட்டு பன்னிரெண்டு இதுக்கு எல்லா இடத்துக்குங்க ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வேதை ஸ்தானம் இருக்கு. உங்க கூகுளில் போய் கோச்சார வேதை சார்ட் சிம்பிளாக ஒரு சர்ச் பண்ணி சர்ச் பண்ணுங்களேன், கோச்சார வேதை சார்ட் இங்கிலீஷில் உடனே ஒரு சார்ட் வரும், அதை பாருங்க. சனி ஏழுல இருந்தால் அதுக்கு அப்படியே ஒரு சார்ட் மாதிரி இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா ஆறு என்று ஒரு இடம் இருக்கும். ஆறு ஒரு கிரகம் இருந்தால் பாதிப்பு இல்லை. அதை விளக்கமாக சொல்லியிருப்பாங்க அந்த இதில் கோச்சார வேதை. நான் மட்டும் நானும் புதுசாக சொல்கிறேன் உங்களுக்கு, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ கோச்சார பலனை சொல்லுவேன். குருமார்கள் வித்வான் வேலட்சுமணன் சிவா மேகநாதன் நான் வணங்குகின்ற கூடிய மாபெரும் சித்தர்கள் பிதாமகர்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கோச்சார பலனை கூறும் பொழுது ஏன் கோச்சார வேதைக்கு முக்கியத்துவம் தரமாட்டாங்க? நிறைய பேர் அதனால தானே எங்களை திட்டுறாங்க. கோச்சார பலன் ஆகா ஓகன்றீங்க, ஆனால் ஒன்றுமே இல்லை. ஆமாங்க, குரு இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு வந்து குரு ஒன்பதுல இருந்தால் யோகம், ஆமாங்க இருந்து ஒன்பதுல இருந்தால் குரு யோகம். ஆனால் பத்துல ஒரு கிரகம் இருந்தால் யோகமே இல்லை.
அதுதாங்க, அதுவும் இருக்கு. நல்லதையும் கெடுக்கும், கெட்டதையும் தடுக்கும், கெட்டதையும் தடுக்கும். எனவே இந்த ஆண்டை பொறுத்தவரை ஏழுல சனி இருக்கும், ஆறாம் இடத்தில் ராகு இருப்பதனால் உங்களுக்கு எந்த விதத்திலும் சனியால் பாதிப்பில்லை. ஆறுல இருக்கிற ராகு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். ஆறுல ராகு யோகத்தை கொடுப்பாருங்க ஐயா. சரி, அப்ப அதுக்கு ஒரு கோச்சார வேதை இருக்கா? ஆம், இருக்கு. ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கின்ற பொழுது ஒன்பதாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால், அதாவது உங்களுக்கு ரிஷப ராசியில கிரகம் இருந்தால் ஆறுல இருக்கிற ராகுவால எந்த விதமான யோகம் இல்லை. ஆனா ஒன்பதாம் இடத்துல இந்த ஆண்டு மாதக்கோள் தான் இருப்பாங்க. அது இந்த மே மாசம் அந்த டைம்ல தான் இருப்பாங்க. எனவே இந்த ஆண்டு ராகுவால் உங்களுக்கு முழுமையான யோகம் ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கு, டிசம்பர் ஆறு. சரிங்க. ஆனால் அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிச்சயம் நானும் ஆண்டு பலனை சொல்லதான் போறேன். இறையருள் பித்ருக்களர் ஆசியோட என்னுடைய முன்னோர்கள் எங்கள் அம்மாவுடைய ஆசையோட இருந்தால் நிச்சயம் உடல்நலம் ஆரோக்கியமாக இருந்தால் நிச்சயம் நான் அடுத்த ஆண்டு பலனை சொல்வேன். ஏனென்றால் நான் சொல்வேன் என்று சொல்லியிருப்பேன், இறைவன் என்ன நினைக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது. ஆக நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நான் கன்னிராசிக்கு பலன் சொல்லும்போது ஏழுல இருக்கிற கண்டசனி பாதிப்பை கொடுக்குங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். காரணம், ஆறுல இருக்கிற ராகு உங்களுக்கு தான் டிசம்பர் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு அஞ்சுல வந்துடுறாரு. அப்போ ஆறுல வந்து ஆண்டுக்கோள் எதுவும் இருக்காது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உங்களுக்கு கண்டக சனியால் பாதிப்பு இருக்குங்க கன்னிராசி சகோதர சகோதரி. இந்த ஆண்டு உங்களுக்கு பாதிப்பு இல்லை, மறந்துருக்கு. அப்போ ஆறுல இருக்கிற ராகு உங்களுக்கு யோகத்தை செய்கிறார். ஆறுல இருக்கிற ராகு உங்களுக்கு ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கு. அப்புறம் ஐந்துக்கு வருவார். டிசம்பர் ஆறு வரைக்கும் ஐந்து ஆறாம் இருக்க முழுமையான யோகத்திற்கும். பன்னெண்டுல கேது, பொதுவாக பன்னெண்டுல கேது உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. அயல் நாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு யோகத்தை தான் கொடுக்கும். இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போக தான் வைக்கும். அதுதான் நம்ம கைது செய்வார் வழிய பெருசாக ஆன்மீக பயணங்களை செய்ய வைப்பார். ஆன்மீகத்தின் அதிக பற்றுகளை வைப்பார். பன்னெண்டுல இருக்க கேது ஞானக்காரகன், பன்னிரெண்டாம் இடம் ஞானஸ்தானம். ஆகிய அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார். கேதுவால் பாதிப்பு உங்களுக்கு எந்த விதத்திலும் இருக்காது. இது ஒரு நல்ல விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு. குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மா டிசம்பர் வந்து உங்களுக்கு இந்த ஜனவரி பிறக்கும் பொழுது உங்களுக்கு மிதுன ராசியில் இருக்கார், வக்ரமா இருக்கார். மார்ச் பதினொன்று வரைக்கும் குரு பத்துல இருந்தாலும் வக்ரமா இருக்கார், யோகம். குரு ராகுவை பார்க்கிறார், பலம். ராகு இன்னும் பலம் பெறுகின்ற யோகம். இதெல்லாம் உங்களுக்கு சாதகம். மேலும் பத்துல இருக்கிற குரு வக்ரமா இருக்கிற காலம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள். இன்னொன்று மார்ச் பதினொன்னுல குரு வக்ர நிவர்த்தி அடைந்தாலும் உங்களுக்கு பெருசா பாதிக்க மாட்டார். ஏன்னா அந்த டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கிரகங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அது ரிஷபராசியில இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லேருந்து மே, மேக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உங்களுக்கு சித்திரை மாதம் போகிறதுனாலே உங்களுக்கு ஏப்ரல் பதினாலு அதான் சித்திரை. அந்த டைமில் மே பதினாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டில் இருப்பார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு ஒம்போதுக்கு வந்துடுவார். அந்த டைமெல்லாம் உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு பத்தில் இருப்பார். ஸோ அந்த டைமில் ஒன்பதாம் இடத்துல எதனா ஒரு கிரகம் இருந்துக்கிட்டே இருக்கும் ஜூன் ஒன்று வரைக்கும். அதில் இந்த ஆண்டு குருவால் உங்களுக்கு ஜூன் மிதுனத்தில் இருந்தாலும் பாதிப்பு இல்லை.
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜூன் ஒன்று குரு பயிற்சி, பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் குரு வந்து உச்சம் பெறுறார். சூப்பரான அமைப்பு, மிகப்பெரிய யோகம். லாபஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவது மட்டுமல்லாமல் ஒன்பதாம் பார்வையாக சனியை பார்க்கிறார். சனி எந்த விதத்திலும் கிடையாது. ஏன்னா சனி உங்களுக்கு யோகக்காரங்க நண்பர்களே, கன்னி ராசி சகோதர சகோதரிகளே, சனி உங்களுக்கு யோகக்காரங்க. யோகாதிபதி சனி எப்படிங்க உங்களை அழிப்பான்? அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு வந்து சனி ஒரு கொடுமைக்காரலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவரும் நன்மையை செய்வாருங்க கன்னி ராசிக்கெல்லாம். அப்படி பார்க்கும் பொழுது குருவுடைய பார்வை பிற குரு குரு சனிக்கு வீடு கொடுத்தவன் குரு, அவன் சனி குருவை பார்க்கிறார். அதாவது சனி வந்து சனியை வந்து குரு பார்க்கிறார். இங்கே பார்வை பரிவர்த்தனை வரை ஏற்படும். சனி உங்கள் ராசிக்கு நான்காம் வீடை பார்ப்பார். நான்காம் வீடு கேந்திரம். குருவை சனியை பார்க்கிறார். சனியோடைய வீடான ஐந்தை பார்க்கிறார். கேந்திர கோணம் பரிவர்த்தனை, பார்வை பரிவர்த்தனை. பதினோராம் இடத்துல ஜூன் ஒன்று கடகத்துக்கு குரு வரும்பொழுது ஏழாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பார். ஒரு ராசிக்கு ஐந்தாம் இடம் மகரம் பலம் பெறுது. ஐந்தாம் இடம் பலம் பெறுது. சனியோ மீனத்திலிருந்து பத்தாம் பார்வையாக தனுசை பார்ப்பார். அது நான்காம் இடம் கேந்திரம். வீடு, மனை, வாகனம், இதெல்லாம் நான்காம் இடம். வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம். இந்த பார்வை பரிவர்த்தனை சனிக்கும் குருவுக்கும் இருக்கிறதுனால ஜூன் ஒன்றிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். வீடு கட்டுவீங்க. இந்த ஆண்டு கன்னி ராசியில நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கின்ற அத்தனையும் ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் வீடு கட்டணும் நினைங்க, கேளுங்க. நான் வீடு கட்டணும் இப்பத்திலிருந்தே, இன்னைக்கு பார்த்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் வீடு கட்டுறேன் ஐயா சொல்லுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. கட்டாயமா அந்த யோகம் இருக்கு. காரணம், சனி குரு நான்கு ஐந்து பார்வை பரிவர்த்தனை வருது. நல்லா பார்த்தீங்கன்னா குரு ஏழாம் பார்வை ஐந்தாம் வீட்டை பார்வை, அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம், லட்சுமி ஸ்தானம். சனியோ நான்காம் வீடு, வீடு, மனை, வாகனம், நிலம், அந்த வீட்டை பார்க்கிறார். குருவுடைய வீடான தனுசை, தனுசை சனி பார்க்கிறார், மகரத்தை குரு பார்க்கிறார். நான்கு ஐந்து பார்வை பரிவர்த்தனை, கேந்திர கோண பார்வை பரிவர்த்தனை மிக பலம். ஆகையால் இந்த ஆண்டு பிற்பகுதி கன்னி ராசிக்கு மிகப்பெரிய யோகங்கள், வெற்றிகள். உச்ச குரு அவருடைய பார்வை உங்க ராசிக்கு மூன்றாம் வீடை பார்க்குது. முயற்சி ஸ்தானம், முயற்சி எடுப்பீங்க. எதுக்கும் ஒரு முயற்சி, தைரியம் வேணுமே, அந்த தைரியம் வரும். சரி, அந்த தைரியத்துக்கான முயற்சி எடுக்கும்போது வெற்றி வேணுமே, வெற்றி வரும். லாபத்தில் இருக்கிற சனி லாபத்தை கொடுப்பார். வெற்றி, வெற்றி, லாபம். லாப லட்சுமி உங்க கூட இருப்பாங்க, தனலட்சுமி உங்க கூட இருப்பாங்க. அப்போ மூன்றாம் இடம் பலம் பெறுது. ஏழாம் வீட்டை பார்க்கிறார். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம். தான் சொந்த வீட்டை பார்க்கிறார் இல்லையா? அப்போ அந்த மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உருளை அன்பு, உதவிகள், நண்பர்கள், ஆதாயம், எந்த இடத்துலையும் உங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு, மரியாதை, புகழ், இதெல்லாம் ஏற்படும். இது குருவால் உங்களுக்கு ஜூன் ஒன்று ஏற்படும். அக்டோபர் முப்பத்தொன்னு வரைக்கும் இருக்கு. அந்த அக்டோபர் முப்பத்தொன்னு உங்களுக்கு குரு பன்னிரெண்டுக்கு வருவார். பன்னிரெண்டுக்கு விரயத்துக்கு வருவார், சிம்மத்துக்கு வருவார். சிம்மத்தில் வர்றது நல்லது தாங்க. சிம்மத்தில் குரு வருவது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ராஜா வீட்டை குரு தனியாக உட்கார்றாரு. ஏன்னா ராஜா சூரியன், அவர் தான் தனி பக்கத்து பக்கத்து வீட்டுக்கு போயிடுவாரு. அவர் சூரியன் சிம்மராசிலே இருக்க மாட்டாரே. அப்போ அந்த ஒரு வருஷம் ஆனால் முன்னெல்லாம் பார்த்துங்க நண்பர்களே, சகோதரர்களே, அதிசார குரு பயிற்சி அது.
குரு உங்களுக்கு வந்து சிம்மத்துக்கு வந்தாலும் சிம்மத்தில் இந்த குரு டிசம்பர் பதிமூணு வக்ரமாவார். வக்ரமாய் திருப்பியும் உங்களுக்கு பிப்ரவரி அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து திருப்பியும் உங்களுக்கு கடகத்துக்கு போவார். இது அதிசார குரு பயிற்சி தான் அந்த சிம்மத்துக்கு அக்டோபர் முப்பது. அது குறுகிய கால கொஞ்சம் ஒரு டென்ட்டு போடுற சிம்மத்தை திருப்பி அவர் வந்து கடகத்துக்கு வருவார். அதுக்கப்புறம் திருப்பி சிம்மத்துக்கு வருவார். எனவே இந்த ஆண்டு குருவால் உங்களுக்கு முழுமையான யோகங்கள் இருக்கிறது. குரு வழிபாடு செய்யுங்கள், சித்தர்கள் வழிபாடு செய்யுங்கள், ராகவேந்திரா சுவாமியை வணங்குங்கள், பெருமாளுக்குரியவர் அவர். ஆக அந்த வழிபாடுகளை செய்யுங்கள். எல்லா யோகங்களும் குருவால் குரு வழிபாடு செய்யுங்கள், கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள், நடக்கும். நினைத்தது நடக்கும். இறை அருள், இறை அருளை தேடுங்கள். இன்பத்தை தேடி அலைவதை விட துன்பம் வராமல் பாதுகாத்துக் கொள்வது என்பதை ஜோதிடத்தில் தெரிந்து கொள்வது. இந்த ஆண்டு உங்களுக்கு துன்பமே இல்லை, இன்பம் இருக்கிறது. ஆகையால் மனதில் உறுதியை வையுங்கள், எல்லாம் நடக்கும். துறை ரீதியாக பார்க்கணும், தொழில் வியாபாரம் மிக மிக சிறப்பாக இருக்கும். பத்துல குரு இருந்தால் ஜம்முன்னு லாபம் பார்ப்பீங்க. ராகுவால் அந்த லாபம் அதிகரிக்கும். எதிரிகள் அழிவார்கள், எதிரிகள் ஒதுங்கி விடுவார்கள். கடன் தீரும், கடன் வராது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வராது. பணம் எப்பயுமே உங்கள் கையில் இருந்துகிட்டே இருக்கும். பணம் பொருளும் நல்ல விதமாக இருக்கும். ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் உங்களுக்கு பெரிய அளவில் இது புதிய பெரிய தொழில், உங்கள் தொழில் பெரிய அளவில் பெரியதாகும், வியாபாரம் அதிகமாகும், பிற புதிய கிளைகள் துவங்குவீங்க, வேலையாட்கள்லாம் நல்லா உழைப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகம். ஜூன் ஒன்றுலேருந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் தொழில் வியாபாரம். இந்த ஆண்டு பெரிய ஆளாவீங்க. இந்த ஆண்டு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். புதிய வீடு கட்டுவீங்க, பெரிய வாகனம் வாங்குவீங்க, இதெல்லாம் நடக்கும். உத்தியோகம் சிறப்பான ஆண்டு இந்த ஆண்டு. உங்கள் மேலதிகாரி நட்பு பாராட்டுவார்கள், சக ஊழியர்கள் பகமை காட்ட மாட்டார்கள். எந்த ஒரு முயற்சியிலும் நீங்கள் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். கன்னி ராசிக்கு இந்த ஆண்டு ஜாக்பாட் ஆண்டு. உத்தியோகத்தை பொறுத்தவரை ஒரு பத்துல இருக்கிறதும் பதினொன்றுல வருதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான அமைப்புகள் எல்லாம் கூடி வருது. அதில் இந்த ஆண்டு எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக இருங்கள். பணத்தில் இருக்கிற கேது இருக்கிற இடத்தை விட்டு உங்களுக்கு ஃபாரின் போகக்கூடிய நிலை ஐடி துறையில் இருக்கு. இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு மிக மிக யோகமான ஆண்டு. காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டினா ஒன்று, அது சூரியன் வீடு, ஒன்று சூரியன், பன்னிரெண்டாம் வீடு சூரியன், அது ஃபாரின் போகக்கூடிய பன்னிரெண்டாம் வீடு வேறு தேசத்துக்கு செல்லக்கூடிய இடம்னா பன்னிரெண்டாம் இடம் பலமாக இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு ஐடி துறையில் ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்தியும் கொள்வீர்கள். எனவே ஐடி துறையில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அரசு துறையிலும் யோகம் இருக்கிறது. சூரியனுடைய ஆண்டாக வருவதனால் அரசு துறையிலும் மிகப்பெரிய ஆகும். அரசு தேர்வு, குரூப் தேர்வுகள் இருக்குன்னு பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதுறவங்களும் அப்படின்னு எழுதுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு சக்ஸஸ், எல்லாமே யூஸ்ஃபுல்லாகும், எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கிடக்கும். உத்தியோகத்தை பிறகு பெரிய உயர்வுகள், வெற்றிகள், நன்மைகள், மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கிறது. அதுக்கப்புறம் குடும்பம். குடும்பத்தை பொறுத்த ஏழாம் இடத்துல சனி பாதிப்பு இல்லை. ஆனால் சின்ன சின்ன குழச்சலை கொடுத்துட்டு தானே இருப்பார். அவரால் பெருசாக செயலிழந்து கிடக்கிறார், உங்களுடைய முடமாக தான் இருக்கார். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் முக்கு மிக்க எதனா ஒன்று பண்ண பார்ப்பார். அது சனிக்குரிய இயற்கை போகணும். சனி இயற்கை சு அசுபர் தானே. அப்போ சனி எதனா முக்கிய முக்கிய எதனா ஒரு பிரச்சனை பண்ண பார்ப்பா, விட்டு கொஞ்சம் பொறுமை காட்டுங்க. எல்லாம் சூடி வருதுடா கண்ணா, இது மட்டும் வேணாண்டா கண்ணான்னு தெரிஞ்சு மனசுக்குள்ள நீங்களே சொல்லிக்கங்க. கொஞ்சம் போகணும். ஏன்னா கன்னிராசி கனிவான ராசி, கன்னிராசி அன்புக்குரிய ராசி, கன்னிராசி மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுக்குற ராசி, புதன் ஆட்சி உச்சம் பெற ராசி.
எனவே எல்லார்ட்டையும் அன்பாக பழகக்கூடியவங்க கன்னி ராசி. அந்த கன்னிக்குரிய அன்பு காட்டக்கூடிய அன்பான மனம் கொண்டவர்கள் நீங்கள். பெண் மனம், பெண் ராசி, பெண் மனம் கொண்டவர்கள். ஆணாக இருந்தாலும் சரி எல்லோரும் இனிமையாக அன்பாக பழக ஆலோசனை கூறுவது உங்களை விட வல்லவர்கள் யாரும் இல்லை. உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்கிறோம் நல்லா இருப்பாங்க. நீங்கள் தான் அப்படி யோசிப்பீங்க, டேய் நான் சொன்னது எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி வந்து சொல்லக்கூட இல்லையா சக்ஸஸ் ஆயிடுச்சுன்ட்டு நீங்கள் அப்படி யோசிப்பீங்க, சொல்லக்கூட இல்லையே அப்படின்ட்டு. அதுதான் நடக்கும் கன்னிராசிக்கு எப்பயுமே. ஆனாலும் இந்த ஆண்டை பொறுத்த குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நண்பர்களிடம் எப்பயுமே இருக்கிறதா. நீங்கள் சொல்லிட்டு தான் இருப்பீங்க, நான் என்னதான் கற்று கற்றுன்னு கத்துனாலும் நண்பர்கள் ஆலோசனை கூறாதீங்க, நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க, அப்போதான் உங்களுக்கு கிடைக்கும் அந்த யோகம்னா. செய்ய போகிறது இல்லை, நீங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்பீங்க. அது என்னுடைய பிறவி குணம் அப்படிங்க. இது செய்யுங்க, தவறே கிடையாது. நல்ல உள்ளம் கொண்டவர்கள் தானே நீங்கள், அதை செய்யுங்க. ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். ஆறில் இருக்கிறாங்க இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு யோகத்தை தருகிறார். ஆரோக்கியம் எந்த விதத்திலும் குறைபாடுகள் இருக்காது. குழந்தைகள் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பார்கள். ஐந்தாம் வீடு பலம் பெறுகிறது இந்த ஆண்டை பொறுத்தவரை. எல்லா விதமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். இந்த ஆண்டு குழந்தைகளாலும் மகிழ்ச்சி, அவர்களோட கல்வி மேன்மை யோகம் எல்லாம் இருக்கும். அவங்க படிப்பிலும் கல்வி சுட்டித்தனமாக இருப்பாங்க. அதனால இந்த ஆண்டு ஒரு ஏன்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் வீடு மகரம். மகரமே ஒரு அற்புதமான ராசி, புத்திசாலி. உங்க குழந்தைங்க எப்பயுமே துத்து துத்துன்னு இருப்பாங்க. அதுக்கான மகரமே ஒரு துத்து துத்துன்னு ராசி. மகர ராசியில் ஒருத்தர் பிறந்தாலும் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ரஜினி ஐயாலாம் உங்க பார்த்தீங்கன்னா மகர ராசி, திருவோண நட்சத்திரம். இந்த வயசுல ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. காரணம் அந்த சுறுசுறுப்பு தானே. கொஞ்சம் சோர்ந்துட்டாருன்னா அவர் வந்து அப்பா கேரக்டர் நடிக்க வச்சோம். அப்பா கேரக்டர் நடிச்சாலும் ஹீரோவாக தான் நினைக்கிறாரு. சிவாஜி எல்லாம் கூட அப்பா கேரக்டர்ல வந்து சாதாரண ஒரு கூட இருந்த நாள் நடிச்சார். வேற ஹீரோக்கிட்ட அப்பா ரஜினி ஐயாவுக்கு சார்ட்டே படிக்காத படத்துல சிவாஜி அண்ணன் தான். ஆனால் இன்னைக்கு ரஜினி சாருக்கு அந்த மகர ராசி. ஆக ஒரு குழந்தைங்க எப்பயும் துத்து துத்துன்னு இருக்கக்கூடியவங்க. ஆகல அந்த குழந்தைகளும் இந்த ஆண்டு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். எனவே மொத்தத்தில் கன்னி ராசிக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய யோகமான ஆண்டு. நான் ஏற்கனவே கூறியவாறு குருமார்கள் வழிபாடு, குறிப்பாக பெருமாளை வணங்கக்கூடிய குருகள், ஆழ்வார்கள், அவங்களே நீங்க வணங்குவது. ஏன்னா உங்க ராசியே பெருமாளுக்குரிய ராசி. விஷ்ணுவுடைய சகஸ்ரநாமம் கேட்பது, அலிகா அதிகாலை சுப்பிரபாதம் கேட்பது, மகாலட்சுமி பாடல் கேட்பது, இதெல்லாம் உங்களுக்குன்னு ஒரு உங்க இந்த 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 உங்க ஆத்மா இந்த பிறவியில் கன்னியில் பிறந்திருக்கிறது. அப்போ உங்க கர்மா இவங்களை நோக்கி செய்யும் போது அந்த செயல்கள் சிறப்பாக இருக்கும். எனவே விஷ்ணு வழிபாடு செய்வது, மகாலட்சுமி வழிபாடு செய்வது, சக்கரத்தாழ்வாரை வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. இவையெல்லாம் சக்கரத்தாழ்வாருடைய சக்கரத்தாழ்வாருடைய காயத்ரி மந்திரம் கேட்பது நல்லது. சுக்கிரன் சக்கரத்தாழ்வாருக்குரியது. இவையெல்லாம் செய்கிற மந்திரம், எந்திரம், தந்திரம். மந்திரங்கள் சொல்வது, தந்திரம் முத்திரை வைத்துக் கொள்வது, எந்திரம் வைத்து பூஜிப்பது. இதாங்க மந்திரம், எந்திரம், தந்திரம். மந்திரத்தை சொல்லி எந்திரத்தை வைத்து தந்திர முறை சின் முத்திரை, குபேர முத்திரை வச்சு சொல்ல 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 ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி சக்தி தானா ஏறுங்க. நெகட்டிவ் எனர்ஜி நம்ம விட்டு போயிடும். அதுதாங்க முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, மந்திரம், எந்திரம், தந்திரம், இதுதாங்க சாஸ்திரம்.
பிரபஞ்சத்தை வசப்படுத்தினாலே எல்லாம் கிடைத்துவிடும். அதுதான் நம்மளுடைய ஆத்ம பலத்தை கொடுக்கக்கூடியது. நம்முள் இருக்கின்றான் இறைவன். அது நம்முள் இருப்பதை தேடி தேடி நாம் நம்மளே உணர்ந்து கொண்டோம் என்றால் இறைவன் நம்மிடமே. நீங்களே கடவுள், நீங்களே இறைவன். எதை செய்யுங்கள், இந்த மனதில் உறுதியாக இருங்கள், இவற்றையெல்லாம் செய்து வாருங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்கு ஒரு பொற்காலமான ஆண்டு. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்கள் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கிற்கு ஷேர் செய்ய முடியும். லைக் பட்டனை கிளிக் செய்ய முடியும் கேட்டுக்கொள். எந்த பதிவு மட்டும் மற்ற ராசிக்கும் நாங்கள் அந்த இதில் ஏற்றிருக்கோம். ஆகையால் உங்கள் உங்களோட நண்பர்களுடைய ராசிகள் உங்களுக்கு தெரிந்தால் அந்த ராசிக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுவது அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை உங்கள் ராசிக்குரிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கோச்சார பொது பலன்களை கண்டோம். இது ஒரு பொது பலன். உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தரங்கள் வாயிலாக நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். தசாபுத்தி அந்தரங்கள் அதுதாங்க ரொம்ப முக்கியம். யோக தசை யோக புத்தி நடந்து கொண்டிருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். எனவே உங்களுடைய ஜனன ஜாதகமும் ஒரு முறை பார்த்து கொள்வது நல்லது. நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.